ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பலன் தருவது கிரகங்களா வீடுகளா, இதன் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் எடுப்பதற்கு நிறைய நுணுக்கமான வழிமுறைகளும் விதிமுறைகளும் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா நம்மளுடைய காணொளிகளில் தெளிவுபடுத்திக்கிட்டு வரோம். அந்த வகையில் ஒரு கிரகம் என்பது தனி இயல்பை கொண்டது, ஒரு வீடு என்பது தனி இயல்பை கொண்டது. கிரகம் இல்லாத வீடுகளாகட்டும் வீடுகள் இல்லாத கிரகங்களாகட்டும் தனித்தனியாக இயங்கி பலன்களை கொடுப்பது என்பது முடியாது. இப்போ ஒரு அரசன் இருக்கார் அப்படின்னா அவர் அரசனா இருக்கிறதுக்கு முதல்ல ஒரு நாடு வேணும் இல்லைங்களா? நாடு இல்லாதவரை அரசன்னு நம்ம சொல்ல முடியாது, நாடோடின்னு தான் சொல்லணும். ஸோ அப்போ அரசன் அப்படிங்கிறவர் கிரகம்னு எடுத்துக்கிட்டா அவர் ஆளும் நாடு அப்படிங்கிறது வீடு. இந்த வீடுங்கிற அமைப்பில் இருந்து தான் அந்த அரசனால் செயல்பட முடியும். அந்த அரசனுக்கு அரசி வேணும், மந்திரிகள் வேணும், சேனாதிபதிகள் வேணும், சேவகர்கள் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அவர் அரசன். அதெல்லாம் இல்லாத நான் அரசன் நான் அரசன் சொல்லிக்கிட்டு எந்த கிரகமும் காட்டுக்குள்ள அலைய முடியாது. ஒன்பது கிரகங்களும் ஏதாவது ஒரு வீடுகளில் அமர்ந்தே தங்களுடைய பலன்களை ஜாதகருக்கு தர இயலும். அதே நேரத்தில் இந்த வீடுகள் மட்டுமே எப்போதும் செயல்பட்டு விடுமா? அரசன் இல்லாத நாடு எப்படி இருக்கும்? செயல்பட முடியாமல் தான் இருக்கும், தலையில்லாத முண்டம் மாதிரி. அப்ப இந்த கிரகங்கள் வீடுகள் இரண்டுமே இணைந்த நிலையிலேயே பணியாற்றக்கூடியவையாக இருக்கும். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கும்ப லக்ன ஜாதகம். இதில் நிறைய பேர் கமெண்ட்ல போடும்போது இந்த லக்னத்தை விட்டுடுறீங்க, அந்த லக்னத்தை விட்டுடுறீங்க, எங்கள் லக்னத்தையெல்லாம் பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்றீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, டக்குன்னு மைண்டில் எது வருதோ அதை சொல்கிறது தான். அதனால் இதை ஒரு பொருட்படுத்தி அதையே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். கும்பலக்னத்துக்கு நான்காம் அதிபதி சுக்கிரன். இந்த இடம் காலியாக இருக்கு. இந்த நான்காவது வீடு காலியாக இருக்கு. இந்த நான்காம் வீட்டுக்கு யார் அதிபதியோ அவர் தான் ஒன்பதாம் இடம்ங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றார். அப்போ நாலு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன். இப்போ இவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் இடமான சிம்மத்தில் இருக்கார். ஏழாம் இடமான சிம்மத்தில் இருக்கார். இப்போ இந்த ஜாதகருக்கு சுகமும் பாக்கியமும் ஏழாம் இடத்தின் வாயிலாகவே கிடைக்கப்பெறும். இந்த பலன் புரியுதா உங்களுக்குன்னு பாருங்க. ஒரு கும்பலக்னம் இந்த வீட்டுக்கு நாலு ஒன்பது கூடைய சுகஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார் சிம்மத்துல.
இந்த வீடு சுக்கிரனுக்கு கொஞ்சம் பகை வீடும் கூட, சரிங்களா? பொதுவாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்தா பாதகம். ஏன்னா காரகோபாவக நாஸ்தியையும் அவர் செய்வார். அப்ப சுகமும் பாக்கியமும் ஏழாம் இடத்தின் வாயிலாக தான் இவருக்கு கிடைக்கும். ஆனா அந்த சுகமும் பாக்கியத்தையும் இவர் அனுபவிக்கிறதுக்கு சில பாதகங்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். பலன் புரியுதுங்களா? இப்ப இந்த சுக்கிரன் தன்னுடைய தசா காலங்களில் புத்தி காலங்களில் செயல்படுவதற்கு இந்த ஏழாம் இடத்தை எடுத்துக்கொள்வார். சரி, அதே சுக்கிரன் ஏழுல இல்லை, அவரே வந்து பதினோராம் இடத்துல இருக்கார் தனுசுல. இப்ப இதே கும்பலக்கணத்திற்கு சுகமும் பாக்கியமும் லாபஸ்தானத்தின் வழியாக செயல்படும். பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தின் வழியாக செயல்படும். புரிஞ்சுதுங்களா? ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டை கணக்கில் எடுத்துத்தான் செயல்படும். அந்த நின்ற வீட்டின் பலன்கள் அந்த வீட்டின் அடிப்படையிலேயே இவர்களுக்கு நடக்க துவங்கும். தான் தர வேண்டிய ஆதிபத்தியத்தை, காரகத்துவத்தை நின்ற வீட்டின் அடிப்படையிலும் தன்னுடைய வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் வாயிலாகவும் இந்த சுக்கிரன் கொடுப்பார். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம். இந்த லக்னத்துக்கு ரெண்டு ஐந்து குடையவர் குரு பகவான். இரண்டாம் இடங்கிற குடும்பஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான். இவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பனிரெண்டாம் இடம்ங்கிற துலாத்துல இருக்கார் பகை பெற்ற நிலையில். இப்ப ஜாதகருக்கு குடும்பம் என்கின்ற அமைப்பும் பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம் என்கின்ற அமைப்பும் பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயத்தில் இருந்துதான் செயல்படும். இது விரயத்திலிருந்து எப்படி செயல்படும்? ரொம்ப சிம்பிள். ஒரு பிறந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போனா தான் இவருக்கு குடும்பம். போற குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது தான் புத்திர பாக்கிய சந்தான விருத்திகள். குடும்பத்தையே வேற ஒரு ஊர்ல கொண்டுட்டு போய் செட் பண்ணும்போது தான் இவருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இதெல்லாம் இந்த இடத்துல பலன்களா எடுத்துக்கலாம். தனத்தை விரயம் பண்ணுவதில் அதிக ஆர்வம் உடையவராக ஜாதகர் இருக்கிறார். பூர்வீகத்தை விரயம் பண்ணுவதில் அதிக ஆர்வம் உடையவராக ஜாதகர் இருக்கிறார். குழந்தைகளை விட்டு பிரிந்திருக்கும் சூழ்நிலை ஜாதகருக்கு உருவாகிறது. சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக அதிக சிரமப்படுவதற்காக இவர் இருப்பார். இதெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல இருந்தபடி அந்த பனிரெண்டாம் வீட்டின் தன்மையின் அடிப்படையிலே குரு செயல்படுவார். இப்போ குருவுடைய இயல்பான காரகம் என்ன? பணம், தனம், வாக்கு, குடும்பம், புத்திரம், பூர்வ புண்ணியம். இதை எல்லாத்தையும் அவர் எங்கிருந்து கொடுப்பார்? அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே இருந்து தான் கொடுப்பார். புரிஞ்சுங்களா? பன்னெண்டாம் இடத்துல இருந்தா பன்னெண்டாம் இடத்தில் இருந்தபடி கொடுப்பார். அந்த பனிரெண்டாம் இடத்தின் பலன்களை பிரதிபலித்தே இந்த விதிகள் நடக்கும். இப்ப இந்த விருச்சிக லக்னத்துக்கு குருதசை நடக்குது. குழந்தை பெற்றுக்கொள்ள இவர் நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும்.
ஏன் அஞ்சாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு? அல்லது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஐந்தாம் இடம் கௌரவஸ்தானம். தன் கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக குரு திசையில் நிறைய கடன் பட வேண்டியதும் விரயம் செய்ய வேண்டியதும் செலவு செய்ய வேண்டியதும் இருக்கும். பலன் புரியுதுங்களா? அப்ப வீடுகள் பலன்களை தருகின்றனவா, கிரகங்கள் பலன்களை தருகின்றனவா என்ற இந்த தலைப்புக்கு இரண்டும் இணைந்துதான் பலனை தரும். வீடு மட்டும் தனியா செயல்படாது, அது தலை இல்லாத ராஜா மாதிரி. கிரகம் மட்டும் தனியா செயல்படாது, அது நாடு இல்லாத ராஜா மாதிரி. ராஜா இல்லாத நாடும் நாடு இல்லாத ராஜாவும் செயல்பட இயலாது. ஒரு ராஜான்னு ஒருத்தர் இருந்தா அவருக்கு ஒரு நாடு இருக்கணும். அந்த நாடு என்பதுதான் அவர் அமர்ந்த வீடு. தான் ஆற்ற வேண்டிய கடமைகளை, தான் செய்ய வேண்டிய பலன்களை, தான் கொடுக்க வேண்டிய கர்மாவை அந்த ஜாதகருக்கு தன்னுடைய ஆதிபத்திய காரகத்துவ பலன்களை தான் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த வீட்டின் அடிப்படையில் செயல்படுத்துவார்கள். அந்த வீட்டு பலன்களின் வாயிலாகவே இவர்கள் பெற்ற ஆதிபத்தியம், இவர்களுடைய காரகத்துவம் செயல்படும். புரிஞ்சுதுங்களா? நான் நிறைய காணொளிகளில் சொல்லியிருக்கிற ஒரு விதியை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன். உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் தனது ஆதிபத்தியத்தை எப்போதும் விட்டு கொடுக்காது. காரகத்துவத்தை விட்டாலும் விடுமே ஒழிய ஆதிபத்தியத்தை விட்டு கொடுக்காது. புரிஞ்சுங்களா? காரகத்துவம் என்பது அந்த கிரகத்தின் இயல்பான குணம். ஆதிபத்தியம் என்பது அந்த கிரகம் வாங்கி வந்திருக்கும் வரம், உங்களுக்கு என்ன செய்யணுங்கிற அந்த ஒர்க் ஆஃப் the department. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ரெண்டு வீட்டின் பலன்களை குரு விருச்சிக லக்னத்துக்கு செய்யணும்னா அவர் இந்த பன்னிரெண்டு வீடுகள் எங்க உட்கார்றாரோ அந்த வீட்டின் வாயிலாக தான் உங்களுக்கு அந்த பலனை கொடுப்பாரு. அங்கிருந்தபடி இந்த ரெண்டு வீடை ஆக்டிவேட் பண்ண பார்ப்பார். அதுலேயும் அங்கே அமர்ந்திருக்கும் கிரகங்களின் வாயிலாக செயல்படுத்துவார். இப்ப வீடு பலனை தருகிறதா? ஆமாம். கிரகம் பலனை தருகிறதா? ஆமாம். ஆனால் இவை இரண்டும் இணைந்த நிலையில்தான் பலன்களை தரும். தனிப்பட்ட முறையில் ஒரு வீடு மட்டுமோ அல்லது ஒரு கிரகம் மட்டுமோ செயல்படுதல் என்பது முடியாது. அப்படியும் சில செயல்கள் இருக்கும். இப்ப பன்னிரெண்டு லக்னங்களுக்கான அடிப்படை குணங்கள்னு நாம கணிக்கிறோம் இல்லைங்களா? இந்த அடிப்படை குணங்கள் வீட்டின் அடிப்படையில் வர்றதுதான். அந்த வீட்டின் அடிப்படையில் பக்கத்து வீட்டுக்காரர் யார், மூன்றாம் வீட்டுக்காரர் யார், நான்காம் வீட்டுக்காரர் யார், ஐந்தாம் வீட்டுக்காரர் யார் என்கின்ற அடிப்படையில் வர்ற பலன் தான் அந்த வீடுகளின் பலன்கள். இது எத்தனை பர்சன்டேஜ் வேலை செய்யும்? முப்பது பர்சன்டேஜ். அப்ப அந்த வீட்டின் அதிபதி எத்தனை பர்சன்டேஜ் வேலை செய்வார்? அவர் ஒரு முப்பது பர்சன்டேஜ். மீண்டும் அந்த வீட்டு அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் ஒரு முப்பது பர்சன்ட். ஆக ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் மூணு சேர்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வேலைங்கிறது முடிவாகும். அப்ப வீடுகள் தன்னிச்சையான குணங்கள் கொண்டவை, கிரகங்கள் தன்னிச்சையான காரகத்துவ ஆதிபத்தியங்கள் கொண்டவை. இவை இரண்டும் இணைந்த நிலையில்தான் ஒரு ஜாதகத்திற்கு பணியாற்றும், செயல்படும், தங்களுடைய கர்ம பலன்களை ஜாதகருக்கு கொடுக்கும். அதன் மூலமே ஜாதகர் நன்மை அல்லது நன்மை அல்லாத தன்மை என்கின்ற என்கின்ற இரண்டு நிலைகளையும் பெறுவார். புரிஞ்சுங்களா?
இப்ப அந்த விருச்சிக லக்னத்துக்கு குரு நீச்சமா போயிடுறார் மூணாம் இடத்துல. குழந்தைங்களாலேயே அசிங்கம், கௌரவத்தினாலேயே அவமானம் வருது இல்லையா? அந்த அதே குரு தான் இந்த இடத்துல நிற்கும் போது அந்த பலனை தருவார். அதே குரு ராகு பகவானோட ரொம்ப க்ளோஸா ரெண்டு டிகிரிக்குள்ள சேர்ந்துடுறார். தோஷம், குழந்தை பிறப்பதில் தடை, ஊனமுள்ள குழந்தைகள் பிறக்கிறது, ஜாதகரின் நடவடிக்கைகளால பொருளாதாரத்தை பெரும் அளவு இழக்கிறது, நண்பர்களால கெட்ட பேர் உருவாகிறது, துணிகர செயல்கள் புரிகிறேங்கிற பேர்ல ஜாதகர் தப்பு தப்பான வழியில் போகுது. இந்த பலனும் அதே குரு திசையில தான். புரியுதுங்களா? அப்ப கிரகங்களின் இணைவு மற்றும் வீடுகள், வீடுகளின் தொடர்போடு தான் கிரகங்கள் வேலை செய்கின்றன. அந்த வேலையை தான் தர வேண்டிய ஆதிபத்தியத்தை தான் பெற்ற வலிமையின் அடிப்படையில் அந்த வீட்டில் தனது தன்மையின் அடிப்படையிலேயே கலந்து தரும் என்பதுதான் திண்ணம். அப்ப வீடுவும் பலன் தரும், கிரகமும் பலன் தரும், இரண்டும் இணைந்தால் தான் முழுமையான பலன் கிட்டும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.